நமது தமிழ் டொண்டி போர் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரும் டேரக்டா ஆர் ஓனர் கையில இருந்து நீங்க வாங்கக்கூடிய ஒரு வண்டியை தான் இன்னைக்கு உங்களுக்காக வந்து எடுத்துட்டு வந்திருக்கும் எல்லாமே பிராண்ட் நியூ புது டேட் போட்டுருக்காங்க அதே மாதிரி சஸ்பென்சர் அந்த புஸ்கிட் எல்லாமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணி வண்டி அப்படியே அப்படி ரோட்டில் போனால் அப்படி மிதந்துட்டு போகிற மாதிரி இருக்கும் இந்த வண்டி டேரக்ட் ஆர்சி ஓனர் கையில இருக்கனால நீங்க வந்து பேசி எடுத்துக்க முடியும் நல்ல ஒரு ரேட்டுக்கு பேசி எடுத்துக்க முடியும் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான வீடியோவ டேரக்டா ஆர்சி ஓனர் கையில இருந்து நீங்க வாங்கக்கூடிய ஒரு வண்டியை தான் இன்னைக்கு உங்களுக்காக வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம் எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி தாங்க வந்திருக்கோம் தென்காசியில ஒரு ஹோண்டா சிட்டி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க நம்ம டேரக்டா வந்து விசிட் பண்ணி பார்த்தோம் அவங்க என்னென்ன செலவு பண்ணிருக்காங்கன்னு சொல்லி அவங்க காமிச்சு அந்த பில்லெல்லாம் பார்த்தோம் டயர் பாயிண்ட்ல இருந்து டயர் எல்லாமே பிராண்டியும் பூத்தி எடுத்து போட்டுருக்காங்க அதே மாதிரி சஸ்பென்சர் அந்த புஸ்கிட் எல்லாமே கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணி வண்டி அப்படி அப்படி ரோட்ல போனா அப்படி மிதந்துட்டு போற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி எல்லாருமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க இன்ஜின் வைஸ் சொல்லவே வேணாம் இன்ஜின் வைஸ் சூப்பரா இருக்கு ஹோண்டா இன்ஜின் பத்தி சொல்லிதான் தெரியணும்ல அந்த இன்ஜின் வந்து அவ்வளவு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஜின் அண்ட் பெட்ரோல்ல இன்னுமே சொல்ல வேணாம் அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் நீங்க ரோட்ல ஓட்டி பார்த்தாலே தெரியும் நீங்க நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்க்கும்போது உங்களுக்கு இதனுடைய கன்வீனியன்ட் கண்டிப்பா வந்து தெரியும் இந்த வண்டி டைரெக்ட் ஆசிவானர் கையில் இருக்கனால நீங்கள் வந்து பேசி எடுத்துக்கிற முடியும் நல்ல ஒரு ரேட்டுக்கு பேசி எடுத்துக்கிற முடியும் டேரெக்டாக இடையில இந்த டீலர் யாருமே வந்து கிடையாது மீடியேட்டரோ கிடையாது ஸோ நீங்கள் பேசி உங்க நீங்கள் கஸ்டமராக இருக்க பட்சத்தில் நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி எடுத்துக்கலாம் பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தான் நீங்க வந்து பார்க்கணும் இப்போ இந்த வண்டியோட அப்டூ டீடைல்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றே வேணா பார்க்கலாம் இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் நம் வண்டியோட அவுட்லுக் வந்து நல்லாவே வந்துருக்கும் ஃப்ரெண்டு ரெண்டு டயருமே நீங்கள் நாலு டயருமே புது டயர் தான் போட்டுருக்காங்க வித்து பில்லோட வச்சிருக்கிறாங்க ஜஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டயர் போட்டு ஒரு ஒரு மாசம் இல்லை ஒரு ரெண்டு மாசம் அந்த ரேஞ்சு தான் இருக்குன்னு சொல்றாங்க இன்டீரியரே பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான காம்பினேஷன்ல இருக்கும் எக்ஸ்டீரியர் பார்த்தா உங்களுக்கு ஒரு டார்க் பிளாக் எடிஷன் மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க உள்ள இன்டீரியர் அப்படியே டோட்டலாக டிஃப்ரெண்டா இருக்கும் மேபி இதை நீங்க கலர் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சா கூட இதில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் அதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்கு அது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து வந்து சொல்றேன் அண்ட் ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்கு ரிவர்ஸ் கேமரா இருக்குது எனக்கு பிளாக் பிடிக்கல எனக்கு வேற கலர் வேணும் அப்படின்னா இதில் புக்கில் பார்த்திங்கன்னா இன்னொரு கலர் இருக்குது நீங்கள் அதை வந்து இது பண்ணிக்கலாம் ஸோ எண்டாஸ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா அந்த மாதிரி இருக்கும் நீங்கள் எண்டாஸ்மெண்ட் கூட போட்டுக்கலாம் ஆல்ரெடி இதில் ஒரு கலர் இருக்குது இவங்க இவங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி பிளாக் வந்து பண்ணிருக்கிறாங்க உள்ள இன்ட்ரெலாம் பாருங்கள் டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது எல்லாமே ஒர்க்கிங் தான் ஏசிலாம் நல்ல சில்னஸ் கண்டிஷனில் இருக்கு ஆம்பிஷன் லைட் எல்லாமே வந்து ஒரு ப்ளூ கலரில் அப்படியே அந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி அப்படி வந்து பண்ணியிருக்கிறாங்க சீட் கவர்ஸ் ஆஃப்ரெண்ட்ஸ்லாம் பாருங்க சூப்பராக இருக்கு இன்டீரியரே நல்லாயிருக்கும் ஒரு ஸ்பெஷல் அடிஷன் அப்படிங்கிறனால இந்த வண்டிக்கு அவன் கேட்கக்கூடிய பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பேசும்போது அவங்க செல பண்ணதெல்லாம் வச்சு அவங்க சொல்கிறது ரெண்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க அது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நீங்கள் டேரக்ட்டாக கஸ்டமர் கையில இருக்குது அப்படிங்கும்போது நீ உங்களால் பேச முடியும் நேரில் வந்து பாருங்க அவன் சொன்ன மாதிரி இருக்கான வண்டியை டிரெஸ்ட்ரே பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அமௌண்ட் கொடுத்தா போதும் ஸோ அதிலே நெகெஷிபிள் இருக்கு கண்டிப்பாக குறைச்சு பேசிக்கலாம் டேரெக்டாக ஆர்சி ஒன்று குறைச்சு பேசி நல்ல ஒரு பட்ஜெட்டுக்கு இந்த சிட்டியை வந்து எடுத்துக்கோங்க எப்படி விஷயம் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட்டில் சந்திப்போம் நன்றி